வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. நம்ம என் குழந்தைகளுக்கு நான் பான் கார்டை எப்படி எடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ஒரு சில தினங்களுக்கு முன்னால். ஸோ ஒரு அபவுட் அ வீக் அகோன்னு நினைக்கிறேன் போட்டிருந்தா. கிட்டத்தட்ட ஒரு 29,000 பேர் பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட 127 கமெண்ட் வந்திருக்கு. ஸோ ஒவ்வொருத்தங்களும் என் பேர் இப்படி இருக்குது, நான் எப்படி எடுக்கணும், கரெக்டான நேம் எது, என்ன இஷ்யூஸ், அது இது மாதிரி எல்லாமே நிறைய கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்னால் கமெண்ட்டில் போய் பதில் போட முடியல. அதனால் what I thought was in the interest of everyone, ஒரு லைவ் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, usually we don't do live on Sundays, but இந்த எனக்கு ஷெட்யூல் டைட்டாக இருக்கிறத கண்டு நாளைய தினம், அதாவது ஜனவரி 26, 26/1/2025 காலை 10:30 மணி அளவில் ஒரு செஷன் வைக்கலாம், லைவ் செஷன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னும் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த லைவ் செஷனுடைய டீட்டெயில்ஸை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். யார் யார் அதில் கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்களோ, அல்லது இன்னும் யார் யார் உங்கள் குழந்தைங்களுக்கு பேன் கார்டு எடுக்கணும், அல்லது உங்கள் பேன் கார்டு நேமை கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்லாம் நினைக்கிறீங்களோ, அவங்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் எல்லாருமே வந்து நாளைக்கு இந்த லைவில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். எனக்கு தெரிந்த அளவில் எங்கள் கஸ்டமர்ஸ்க்கு நாங்கள் என்ன செய்கிறோமோ, ஜென்ரலாக எனக்கு தெரிந்த அளவில் அதை வந்து நான் உங்களுக்கு விவரிக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் ஆன்சர் பண்ண பார்க்குறேன். Probably we will have a Q&A session also. ஆரம்பத்திலேயே ஒரு 5 to 10 minutes எப்படி எடுக்கணும் என்ன அப்படிங்கிறத சொல்லிவிட்டு, தென் அது ஒரு Q&A session வச்சுக்கோம். ப்ராபப்ளி லைக் ஒரு 30 to 45 minutes இந்த லைவ் செஷன் இருக்கும். I urge you to participate in case if you have problem. N pan கார்டில் ப்ராப்ளம் இருக்குது, நேம் இஷ்யூஸ் இருக்குது, அல்லது குழந்தைங்களுக்கு நாங்கள் புதுசாக எடுக்க போகிறோம், எப்படி எடுக்கணும், இது மாதிரி அப்படிலாம் விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டுமாரோஸ் லைவ் செஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். See you there tomorrow. நன்றி.